ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை பிரியாணி பார்க்க போகிறோம். இந்த முட்டை பிரியாணிக்கு நம்ம மசாலாலாம் வச்சு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியான பிரியாணிக்கு இப்போ நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 2-3 பட்டை, 3 கிராம்பு, ஒரு 10-12 பல் பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே 3 பச்சை மிளகாய், நான் பெரிய சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணியிருந்தேன். அந்த 2 வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை நம்ம இந்த இஞ்சி பூண்டு கூட சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு கூடவே கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு அது கூடவே வெங்காயம் சேர்த்த மாதிரி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். மீதி ஒரு தக்காளி இருக்கட்டும், அதை நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை பிரியாணிக்கு மசாலா ஐட்டம்லாம் போட்டு நம்ம வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்க போகிறோம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேனில் 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு சேர்த்து நான் வேக வச்ச முட்டையை ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். நல்லா கலர் மாறுற வரைக்கும் முட்டையை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது கூட கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டை பிரியாணி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து அது பொரிஞ்சதும் அது கூட வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணியிருந்தால் அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டு கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்ச வெங்காயம் தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சள் பொடி, இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி அளவுக்கு சேர்த்து நம்ம பிரியாணி கூட வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நான் 1.5 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் நான் வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். அதை இந்த டைமில் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து அரிசியை வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா, இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முட்டையும் சேர்த்து கலந்துக்கலாம். கூடவே கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்டியான முட்டை பிரியாணி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.